Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் ஏராளமான பூஜை பொருட்கள், திவ்ய பொருட்கள் இதெல்லாம் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எதற்காக அப்படின்னா, நாம் தினம்தோறும் இந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி இறை சக்தியையும் பெறலாம், நம்முடைய ஆரோக்கியத்தையும் நாம் மீட்டெடுக்க முடியும் அப்படின்றது தான். அதில் ஒன்று, எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய நிறைய பொருட்களில் இதுவும் ஒன்று. என்னென்னா பச்சை நிற குங்குமம். இந்த பச்சை நிற குங்குமம் அப்படிங்கிறது நிறைய ஆலயங்களில் நமக்கு பிரசாதமாக தருவாங்க. குறிப்பாக pachaiammman ஆலயத்தில், குபேரன் ஆலயத்துலலாம் நமக்கு இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான பிரசாதமாக நமக்கு தருவாங்க. அதை நாம் வீட்டுக்கு கொண்டு வந்து தினந்தோறும் இட்டு கொள்ளும்போது நமக்கு நல்ல ஒரு பசுமையான சிந்தனைகள் உருவாகும். நமக்கு எந்த ஒரு தீய சக்தியும் நம்மை அண்டாதபடிக்கு இந்த பச்சை குங்குமம் நம்மை பாதுகாக்கும். முக்கியமாக பாசிட்டிவ் அதிர்வலை அப்படிங்கிறது அதிகமாகும். நாம் நினச்சது அப்படியே கைகூடும் அப்படிங்கிறது ஒன்று. இத்தனை வருஷமாக நானும் உங்களுக்கு காணொலி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது இந்த பச்சை குங்குமம் இல்லாமல் நான் வந்து உங்ககிட்ட பேசியிருக்கேன்னா, எனக்கு இந்த பச்சை குங்குமத்தினுடைய மகிமையை ஒரு அம்மா சொன்னாங்க. அதற்கு பிறகு இதை பயன்படுத்த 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 நமக்கு வாழ்க்கையில துன்பங்கள் வரும். ஆனால் அந்த துன்பங்கள் வந்த உடனே சிலர் உடஞ்சி போயிடுறோம் இல்லையா, என்னடா இது அப்படின்னு உடஞ்சி போகிறோம் இல்லையா. அந்த மாதிரி உடஞ்சி போகிற சமயத்தில் கூட இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறது நம்மளை ரொம்ப பாசிட்டிவாக வச்சுக்கும். முக்கியமாக நம்ம யாரும் நம்மை வசியப்படுத்த முடியாது. நம்முடைய இறை சக்தியை யாராலும் குறைக்க முடியாது. சுருக்கமாக சொல்லணும்னா, மகிழ்ச்சியான ஊரே பொறாமைப்படுற அளவுக்கு ஒரு வாழ்க்கை அப்படின்னா நிறைய பேருனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். நாம் இங்கேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. எல்லாருக்குமே வாழ்க்கையில் துன்பம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யும். ஆனால் அந்த துன்பத்தையும் விரட்டி அடித்து அவங்க நல்லபடியாக வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கடைபிடிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அதில் ஒன்று இந்த பச்சை நிற குங்குமம். ஒரு சிலர் இந்த பச்சை நிற குங்குமத்தை வச்சுக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு, நம்ம வச்சா யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு சங்கடப்பட்டுட்டு அதை பூஜை அறையிலே அப்படியே வச்சுப்பாங்க. என்ன மாதிரியான சிலர் அதை எப்போதுமே இட்டுக்கொள்ளும்படியாக நாங்கள் வச்சுக்கிறோம். இதுதான் உண்மை. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பொருட்கள் சென்டிமெண்ட்டான பொருட்கள்லாம் இருக்குது. அதில் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் செஞ்சிருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் சென்டிமெண்ட்டான ஒரு பொருள் தான். அரகஜா ஆகட்டும், ஜவ்வாது பொடி ஆகட்டும், ஸ்நான பொடி ஆகட்டும், தசாங்கம் ஆகட்டும், இந்த மருதாணி விதையாகட்டும், நாய்க்கடுகாகட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா. அதில் இந்த பச்சை குங்குமமும் ஒன்று. இந்த பச்சை குங்குமம் அப்படின்னும் போது யார் வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் வேணுமா, நீங்கள் நினச்சபடியான நல்ல ஒரு திருமண வாழ்க்கை வேணுமா? நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு நல்ல ஒரு உறவுகள் உங்களை மதிக்கும்படியான வாழ்க்கை உங்களுக்கு வேணுமா? இப்படி நிறைய விஷயங்களை இந்த பச்சை குங்குமம் உங்களுக்கு தருங்க. அதை வந்து அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். அந்த வகையில் நான் பல வருடங்களாக இந்த பச்சை நிற குங்குமம் அப்படிங்கிறத தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரேன். இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், திருநங்கை சகோதரிகள் யார் வேணாலும் இதை வச்சுக்கலாம். இதை வச்சுக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. சொல்லப்போனால் இந்த கைம்பெண்கள் இருக்காங்க இல்லையா, கைம்பெண்களும் கூட இந்த பச்சை குங்குமம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், இந்த பச்சை குங்குமத்தை நான் கழுத்தில் வச்சுக்கலாமா, வகுட்டில் வச்சுக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாம், எந்த ஒரு தடையும் கிடையாது. நான்லாம் வந்து பச்சை குங்குமம் இல்லாமல் நான் எங்கேயுமே போக மாட்டேன். நமக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தருது அப்படின்னா அது இந்த பச்சை குங்குமமும் ஒன்று. இப்படி நம்முடைய ஆன்லைன் ஷாப்பில் நிறைய திவ்ய பொருட்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற தகவல்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதன்படி நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினச்ச மாதிரி மகிழ்ச்சியானதாக, சந்தோஷமானதாக இருக்கும். சரிங்களா? இந்த பச்சை நிற குங்குமத்துக்கான லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. இன்றைக்கி இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.